viruthachalam த்தில் கொஞ்ச நாள் தங்குறார். viruthachalam த்தில் இருக்கும்போது manimutharu அப்படிங்கிற நதி ரொம்ப ஃபேமஸ், அங்கே பிரபலம். அங்கே ஒரு நாளைக்கு அப்படி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார், வெளியில வந்துட்டு இருக்கார். நல்ல வெயில் ஆரம்பிச்சாச்சு. நடந்து வந்து கொண்டிருக்கிற போது ஒரு தோப்பு, வழியில ஒரு தோப்பு, மாந்தோப்பு காணப்படுகிறது. கொஞ்சம் நிழல்லாம் இருக்கு, மாமரங்கள் அடர்த்தியாக காணப்படுகிறது. அங்க கொஞ்சம் நிழலா இருக்கு. அதுக்குள்ள வந்து கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு உள்ள வர்றார். உள்ள வந்து ஒரு இடத்துல இவர் உட்காரலான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு மாம்பழம் விழுந்திருக்கு. ஒரு மாம்பழம் கீழே இருக்கு. மாம்பழத்தை பார்த்த உடனே இந்த மாம்பழத்தை சாப்பிடலாமே, நமக்கும் கொஞ்சம் அசதியா இருக்கே அப்படின்னு அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிடுகிறார். இந்த காட்சியை அந்த தோட்டக்காரன் பார்த்து விட்டான். வேகமா வந்து, என்ன மாம்பழத்தை பறிச்சு நீ தின்ற, நீ யாரோ நீயோ யார் நீ அப்படின்னு விசாரிச்சு அவருக்கு அடி அடின்னு அடிச்சிட்டான். யார? சிவப்பிரகாச சுவாமிகள். ஒரு சன்னியாசிகளை எந்த ஒரு காலத்திலும் நாம் தண்டிக்கலாகாது. அவங்களுக்கு நம்மால முடிஞ்சா ஏதாவது உதவி செய்யணும், நம்மால முடியலையா கும்பிட்டுட்டு அவங்கள அனுப்பிச்சிடணும். அவர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது.